நல்வாழ்த்துக்கள். நம்ம வந்து அப்படியே வாயுக்களை பற்றி பார்த்துட்டு வர்றோம். வாயுக்கள் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் 10 விதமான வாயுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விதமான வாயுக்களாக பார்த்துட்டு வரோம். லாஸ்ட் கிளாஸில் நம்ம பிராண முத்ராவும் அதுக்கப்புறம் அபான முத்ராவும் அதுக்குரிய வாயுக்களான பிராணவாயுவை பற்றியும் அபான வாயுவை பற்றியும் பேசியிருந்தோம். அதில் கமாண்டில் ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க, செய்முறை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக நம்ம பிராண முத்ராவுக்கு வந்து வஜ்ராசனாவில் உட்காந்து பிராண முத்ரா போட்டுக்கலாம். அதாவது எப்படின்னா சுண்டு விரல் மோதிர விரல் ரெண்டையும் டச் பண்ணி ஆள்காட்டி விரலையும் ஆகாய விரலையும் நல்லா நீட்டணும். இது வந்து பிராண முத்ரா. மினிமம் 15 நிமிஷமாவது பண்ணணும். எப்பெல்லாம் டயர்டாக இருக்கிறோமோ அப்போ பண்ணலாம். அதே மாதிரி நம்ம காலையில் அதிகாலையில் 3 to 5 இது ரொம்ப நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். அபான முத்ரா அப்படிங்கிறது 5 to 7 use பண்ணிக்கலாம். உட்கட்டாசனான்னு சொல்லிட்டு ஒரு பொசிஷன் இருக்குது, அதை நான் உங்களுக்கு வந்து பிக்சராக போட்டு விட்றேன். அந்த உட்கட்டாசனாவில் நின்றுக்கிட்டு நம்ம அபான முத்ரா யூஸ் பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து அபான முத்ரா நடுவில் 2 விரலையும் உள்ளே வச்சு இது ரெண்டையும் நம்ம நீட்டிக்கணும். இது வந்து அபான முத்ரா. அபான முத்ரா மட்டும் தலைகீழ தான் பண்ணணும். இது வந்து நம்ம பிராண அபானம் செய்யக்கூடிய முத்ரா
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.
வாயுக்களை வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வாயு வந்து சமான வாயு. இந்த சமான வாயு அப்படிங்கிறது என்னெல்லாம் நம்ம உடம்புல பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து எத்தனையோ விதமான சக்தி ஓட்டங்கள் ஓடுது, எத்தனையோ விதமான பஞ்சபூதங்கள் இருக்குது. அப்புறம் வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு நம்ம உடம்புல இருக்குது. இந்த வாதம், பித்தம், கபத்தை பேஸ் பண்ணி இடகலை, பிங்கலை, சுழிமுனை அப்படின்னு சொல்லிட்டு நாடிகள்லாம் இருக்குது. நாடிகள் 72,000 நாடிகள் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு நாடி இந்த 3 நாடி. இந்த 3 நாடியும் பார்த்திங்கன்னா இந்த வாதம், பித்தம், கபத்தை பேஸ் பண்ணது. இந்த மாதிரி நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்ட்ரக்சர் இல்லாமல் பலவிதமான ஸ்ட்ரக்சர் இருக்குது, பலவிதமான இயக்கங்கள் இருக்குது. இந்த பலவிதமான இயக்கங்களுக்கும் ஆற்றல்கள் வந்து என்ன பண்ணால் தனித்தனியாக கரெக்டான முறையில் வந்து போய் சேரணும். அதாவது சக்தி ஓட்டங்கள் வந்து கரெக்டாக போய் சேரணும். அந்த மாதிரி சக்தி ஓட்டங்கள் கரெக்டாக போய் சேர்றதுக்கு தான் நம்ம உடம்புக்குள்ளே சோலார் பிளக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது சூரிய மண்டலம்னு சொல்லுவாங்க. அது வந்து நரம்பு சிஸ்டமும் இருக்குது, ரத்த ஓட்ட சிஸ்டமும் இருக்குது. அந்த இரத்த ஓட்ட சிஸ்டமும் அந்த நரம்பு சிஸ்டமும் சமமாக இருக்கணும். சமமாக இருந்தால் தான் இந்த சமான வாயு என்ன பண்ணும், நல்லா வேலை செய்யும். அப்போ இந்த சமான வாயு நல்லா வேலை செய்கிறதுக்கு நமக்கு வந்து முத்ரா பயன்படுத்துகிறோம். அந்த முத்ரா தான் பார்த்திங்கன்னா சமான முத்ரா. சமான முத்ரானா 5 விரல்களையும் இப்படி ஒன்றாக்கி, 5 விரல்களையும் ஒன்றாக்கி, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 5 விரல்களையும் ஒன்றாக்கி இப்படி வச்சோம்னா அதுக்கு பேர் சமான முத்ரா. சாதாரணமாக குழந்தைங்களும் என்ன பண்ணுவோம், இப்படி தான் கொஞ்சுவோம். ஏன்னா நம்ம 5 விதமான பஞ்சபூத ஆற்றல்களையும் நம்ம மனசு உணர்வு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக குழந்தைங்கள்ட்ட கொடுப்போம், கொஞ்சுவோம். அதுதான் சமான முத்ரா. இதே சமான முத்ராவை நம்ம தியான அடிப்படையில் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து சங்கல்ப முத்திரையாக மாறிடும். சங்கல்ப முத்திரை அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் சமான முத்திரை மாதிரி தான். ஆனால் அதை நம்ம வந்து தியான ஸ்டேட்டில் நல்லா சுழிமுனையில் ஆக்ஞையில் நல்லா நின்றுட்டு தியானம் பண்ணிவிட்டு அதில் நம்ம வந்து இந்த முத்திரையை நம்ம யூஸ் பண்ணோம்னா இது வந்து சமான முத்ரா சங்கல்ப முத்திரையாக என்ன ஆகுது, மாறுது. ஸோ அந்த சமான முத்ராங்கிறது ஒரு நல்ல ஒரு முத்ரா. நம்ம உடம்புல வந்து பஞ்சபூத ஏற்றத்தாழ்வுகளை சரிநிலைப்படுத்துது. அது மட்டும் இல்லை, வாத பித்தங்களையும் நம்ம உடம்புல வந்து சரி பண்ணுது. ஒரு முக்கியமான முத்ரான்னு கூட நம்ம சொல்லலாம் சமான முத்ரா. ஏன்னா சமான முத்ரா நல்லா வேலை செஞ்சாதான் அதுக்கு அடுத்துள்ள வியான முத்ரா நல்லா வேலை செய்யும். அதாவது உடம்புல உள்ள எல்லா பகுதிகளுக்கும் ஆற்றல்களும் சக்திகளும் சரியாக பங்கிடப்பட்டால் இந்த வியான முத்ரா போடுறப்போ அல்லது வியானம் வாயு, அதாவது நம்ம இதயத்தை பேஸ் பண்ணி இயங்கக்கூடியது வியான வாயு, ஏற்கனவே அதை பற்றி பேசியிருக்கிறோம். அந்த வியான வாயுவை நல்ல முறையில் இயங்க வைக்கிறதுக்கு இந்த சமான முத்ராவும் சமான வாயுவும் ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சமான முத்ராவை நம்ம எப்போல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கழித்து என்ன பண்ணலாம், அல்லது ஒரு அரை மணி நேரம் கழித்து கூட, ஏன்னா சாப்பாட்டோடு பண்ணுறது சரி வராது, கொஞ்சம் சாப்பாடு அந்த லெவல் அந்த இறுக்கங்கள் குறைஞ்சதுக்கப்புறமா சமான முத்திரை யூஸ் பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சமான முத்திரையில் என்னென்ன தீர்வுகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய செரிமான கோளாறுகள் நல்லாவே நீங்கும், ஆற்றல்கள் வந்து அங்கங்கே சமநிலையாக அனுப்பப்படும். ஈவன் தைராய்டு பிரச்சனை கூட என்னவாகும், சமான முத்ராவில் ஓரளவு சரியாகும். ஏன்னா தைராய்டில் வந்து செரிமானத்தை பேஸ் பண்ணதான். ஏன்னா தைராய்டு வந்து மேலே இருக்குது, ஆனால் என்னென்னா நம்ம உடம்புல என்னென்ன உறுப்புகள் எவ்வளோ இருக்கணும், அதுக்கு எவ்வளோ சக்திகள் போகணும் அப்படின்னு மெயின்டைன் பண்ணி பார்த்திங்கன்னா தைராய்டு தான். அப்போ அந்த சமான முத்ராவும் தைராய்டும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அது ஒரே மாதிரி தான். அப்போ நம்ம சமான முத்ரா யூஸ் பண்ணோம்னா சமான வாயு நல்லா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக தைராய்டு பிரச்சனை என்ன பண்ணும், நமக்கு நல்லா குறையும். அதுக்குன்னு தனியாக மாத்திரைகள் எடுக்க வேண்டியதில்லை. நல்வாழ்த்துக்கள்.